ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு நாங்கள், நான், அக்கா, மாமி 3 பேரும் வந்துட்டு ஓம் சக்தி கோயிலுக்கு வந்துட்டு மாலை போட போகிறேன். நான் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரங்க ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டதுனால முன்னாடியே போட்டுட்டேன். ஆனால் எங்கள் ஊர்ல எல்லாம் ஓம் சக்திக்கு வந்துட்டு இந்த நாளில் தான் மாலை போடுவாங்க. மாலை போட்டு இருமுடி கட்டி ஒரு வாரம் வச்சு தான் நாங்கள் கோயிலுக்கு போவோம். அதுக்காக தான் வந்துட்டு இப்போ பெருகவாழ்ந்தான் போகிறோம். அங்கே தான் வந்துட்டு எங்களுக்கு மன்றம் இருக்குது. அங்கே போயிட்டு இன்றைக்கி மாலை போட்டு இருமுடி கட்டிட்டு மதியம் அன்னதானம் அங்கேயே சாப்பிட்டு நாங்கள் வந்துடுவோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். இந்த வருஷம் அக்கா வந்துட்டு ஆனந்தி அக்கா மட்டும் மாலை போடலை, நாங்கள் 3 பேரும் போட்டிருக்கோம்.
ரசியாக்காவும் இப்போ வர்றாங்க, கிளம்பிட்டாங்க. இப்போ ரசியாக்கா நாங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து போகிறோம். போய் மாலை போட்டுட்டு வந்துடுறோம்.
எங்கள் ஊரில் வந்துட்டு ஒரு 10 பேருக்கு மேலே தான் இருக்காங்க. பஸ்ஸில் போகிறதுனால ஒவ்வொருத்தர் முன்னாடி முன்னாடி கிளம்பி போயிட்டாங்க. கோயிலில் போயிட்டு எல்லாரையும் காமிக்கிறோம்.
இன்னைக்கு புது வருஷம். இன்னைக்கு புது வருஷத்துல தான் இன்னைக்கு வந்து மாலை போட போகிறோம். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லாருமே நல்லா இருங்க. இன்னைக்கு புது வருஷம். இன்னைக்கு வந்து நாங்கள் ஓம் சக்திக்கு வந்து மாலை போட போகிறோம்.
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
பைய எடுத்துங்க.
பெருகவாழ்ந்தான் வந்துட்டோம். இப்போ கடையில் வந்து இந்த பச்சரிசி இதெல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் மாலை போடுற இடத்துக்கு வந்துட்டோம். இடுமுடி கட்டுறதுக்கு வந்து டோக்கன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மள மட்டும்
இருமுடி கட்டுறதுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ
பராசக்தி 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 பராசக்தி. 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 பராசக்தி.
அமலா.
பராசக்தி.
ஓம் சக்தி.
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 பராசக்தி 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 பராசக்தி
ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 பராசக்தி. எங்க ஊர் மன்றம்.
இருமுடி பை வந்து கட்டியாச்சு. இங்க பாருங்க, டோக்கன்ல வந்து நம்ம பேரெல்லாம் எழுதிருவாங்க. எழுதி கட்டிட்டாங்க. போய் மாலை போடணும்.
இப்ப சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப
அன்னதானம் சாப்பிட போறோம்.
போன வருஷம் இடம் பிடிச்சது ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் நின்று, இன்னைக்காவது இங்க வெளியில நிக்கிறோம்.
இந்த வருஷம் கூட்டம் வந்து அவ்வளோவா இல்லை, வர வர போட்டுட்டு போயிட்டே இருந்தாங்க. போன வருஷம் வந்து ஒரே டைம்ல போறதுனால கூட்டமா இருந்துச்சு.
மாலை போட்டுக்கிட்டு வந்து இப்போ வந்து வளையல் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. கரெக்டா இருக்கா?
கரெக்டாக இருக்கு.
இப்போ மாமிக்கு வளையல் வாங்கியாச்சு, எனக்கும் வந்து வாங்கியாச்சு. எத்தனை வேணும்னு பார்த்துக்கோங்க.
மூணு மூணு போகிறோம்.
சரி.
ரஷ்யா சக்தி
என்னதான் வணக்கம் சொல்லுது.
வணக்கம்.
என்ன அப்புறம் 500 ரூபானா நாங்கள் வந்து இது வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வா.
வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு பழமெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம் இப்போ.
இதில் ஏதாச்சும் காசு கொடுக்குறியா? இதில் ஏதாச்சும் கொஞ்சம் காசு கொடுத்துட்றியா?
எவ்வளோ இருக்கும் பாப்பா? கேட்போம். மாத்தணுமா?
மாலை போட்டுட்டு வந்தோம். இப்போ வந்து பழக்கடையில் வந்து பழம் வாங்கிட்டு இருக்கிறோம். நான், மாமி, அமலா, கமலா.
கமலா கேட்டுக்கங்க.
அது அப்படியே வச்சிருவோம்.
அமலா கலாங்கிறது தான் கமலான்னு வந்துட்டு.
ஏதோ ஒரு பேரு நானும் சேக்கா என்னங்கிறீங்க?
பூ வாங்குறோம்.
சரி, எல்லா பொருளும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்காக உட்காந்துருக்குறோம் ஊருக்கு போகிறதுக்கு. எல்லா சாமியும் உட்காந்துருக்காங்க பாருங்க.
பொரிக்கடலை எல்லாம் வாங்கியாச்சாம கலா?
வாங்கிட்டேன், எல்லாமே வாங்கிட்டேன்.
சரி.
மாலை போட்டுக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஏறி வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் ஊர் ரோட்டில் வந்து இப்போ நடந்து எல்லாரும் போயிட்டு இருக்கோம்.
பஸ்ஸை விட்டு இறங்கி ரோட்டில் போய்கிட்டு இருக்கிறோம்.
மாலை போட்டுட்டு இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருக வாழ்ந்தால் தான் மன்றம். அங்கே போய் தான் நாங்கள் வந்து மாலை போடணும். இப்போ காலையில் போனோம். இப்போ காலைல போய் மாலை போட்டுட்டு அங்கே அன்னதானம்லாம் போட்டாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கிட்டு இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அமலா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டுக்கு போயிடுச்சு. அமலா அங்கே வந்து ஏன்னா காலையிலையும் சாயந்தரமும் வந்து சாமி கும்பிடணும்ல, அதுக்காக அமலா அங்கே போயிடுச்சு. இப்போ நானும் மாமியும் பெரிய வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு வந்து விரதம் இருக்கணும். ஒரு வாரம் விரதம் இருந்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கோவிலுக்கு போவோம். இனிமேல் வந்து நாங்கள் அடுத்தடுத்து என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.